காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
Modi அவர்கள் ராஜஸ்தானுக்கு போயிட்டு அங்கே வந்து மக்கள்கிட்ட பரப்புரை பண்ணும்போது முஸ்லீம்களுக்கு சர்ச்சை உண்டாக்குற மாதிரி பேசியிருக்காரு. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா நாட்டோட சொத்தெல்லாம் எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, முஸ்லீம்கள் தான் அதிகமாக குழந்தை பெற்றுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. ஒரு பிரதமர் இப்படி பேசுனதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தவறு தான். இது மிகப்பெரிய ஜனநாயக நாடு, மிகப்பெரிய ஜனநாயக நாடு. உலகத்திலே இந்தியா வந்து மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இங்கே வந்து இந்து முஸ்லீம் எல்லாருமே சமமாக தான் வாழணும். யாருக்கும் எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது. இதுதான் எங்களுடைய கொள்கையே.
வாய் இருக்குன்னு ரொம்ப பேசக்கூடாது. இப்போ எனக்கு வாய் இருக்கு, நானும் அவர் ஏதாவது சொல்லலாம், ஏன் முஸ்லீம் எதிர்த்தீங்க அப்படி இப்படின்னு நானும் கேட்கலாம். பட் அதை கேட்கறதுனால நான் எனக்கும் அதே திமிராயிரும். ஸோ எது சம்மதம்? ஸோ ஒரு மக்கள்னா ஒரு கடவுளாக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு எக்கோ சிஸ்டம் ஒன்று க்ரியேட் பண்ண காரணம் எல்லாருமே சர்வே ஆகணும் தான். இதில் இவங்க வந்து ஒருத்தவங்கள இம்ப்ரூவ் பண்ணணும், ஒருத்தவங்கள டாமினேட் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க. ஸோ அதை பண்ணி பொலிட்டிக்ஸை ஜெயிக்கிறது it's a child show. எல்லாரும் இந்தியா போய் சிரிப்பாங்க கண்டிப்பாக. ஆப்வியஸ்லி இது நோ என்னடா கண்ட்ரி இது அப்படின்பாங்க. ஒரு பெட்டர் சிட்டிசன் பெட்டர் நேஷன் சொல்கிற காரணம் எல்லாரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும். இப்போ நீங்கள் யாருன்னு தெரியாது, இப்போ நான் பேசுகிறேன், உங்களை டக்குன்னு எதுவும் சொல்லக்கூடாது, வந்து மயக்க பிடிச்சி சுற்றுறீங்க இல்லை. You have your freedom, I have my freedom. எல்லாரையும் பொழைக்க விட்டால் போதும். யாரையும் தூக்கி காட்டணும் தேவையில்ல, தாழ்த்தி காட்டணும் அவசியம் இல்லை. அவங்கவுங்க போக்கில் அவங்கள போக விட்டால் போதும். They will have a better life. Over caring வேணாம், ஓவர் ப்ரொடெக்ஷன் வேணாம். That's all my point.
அப்படியெல்லாம் கிடையாது, அது தவறு தான். முஸ்லீம்ஸ்கள் மட்டும் குழந்தை பெற்றுக்க மாட்டாங்களா? எல்லாருமே காமன் தானே. அப்படின்னா காமனாக தானே ஓட் போடணும் அப்படிங்கிறது இப்படி பேசுறது தப்பு தான்.
அப்படி பார்க்கும்போது வாய்ப்புகள் ஆனால் இல்லை, தர முடியாது, அவங்க வரவும் மாட்டாங்க.
இப்படி பேசுறது நான் என்ன அப்படி பேசிடக்கூடாது. அவர் நாடோட பிரதமர் பேசியிருந்து நான் இன்னும் செய்தி நான் பார்க்கல, பார்த்து அது தவறானது தான் நான் நினைக்கிறேன். தவறு.
பிரித்து பேசக்கூடாது. அவர் பேச தெரியாமல் பேசிட்டாரு, விடுங்க. அதை பெருசு பண்ணாதங்க.
ஆக்சுவலி பொதுவாக பிரதமரை வந்து நம்ம எதுவுமே கமெண்ட் பண்ணிட முடியாது. லைக் அவங்க வந்து நாட்டுக்கானவர், எல்லாருக்குமானவர் பிரதமருங்கிறது. அவரை வந்து நம்ம கொஷினே கேட்கக்கூடாது. பட் ஆனால் இவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்குற நம்ம ஒருத்தவர் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் பேசுறது எனக்கு என்னமோ சரியாக படலை. லைக் எப்படின்னா, இப்போ நம்ம எந்த ஒரு பர்சனையும் எதிர்த்து பேசிடலாம், பட் ஆனால் ஒரு இந்திய கவர்மெண்ட்டை எதிர்த்து பேசக்கூடாது. அதுதான் நம்ம கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குற ஒரு மரியாதை. ஸோ அந்த கவர்மெண்ட்டை முழுக்க வழி நடத்துகிற ஒரு பிரதமர் பதவியில் இருக்கிற ஒருத்தவர் ஒரு கேர்லெஸ்ஸாக பேசியிருக்க கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அது இல்லாமல் இவர் இப்படி பேசும்போது இதை பார்த்துட்டு மற்றவங்களும் இதை ஃபாலோ பண்ணுவாங்க. லைக் அவருக்கு கீழே இருக்கிறவங்களும் இதையே ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அவர் ஜஸ்ட் லைக் தானே பேசிட்டு போயிடலாம். பட் அடிநிலையில் இருக்கிற தொண்டர்கள்லேருந்து அவங்க எல்லாருமே modi யே சொல்லிட்டாரு, அப்போ நம்ம ஏன் வயலண்ட்டாக பண்ணக்கூடாது, எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் they will take their own அந்த லெவல் போயிடும். அது பேசியிருக்கக்கூடாது. அது கண்டிப்பாக இதுக்கப்புறம் அவர் மாற்றிப்பார்னு நினைக்கிறேன். பட் அவருக்கு தெரியும், ஏன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக இது எதிர்ப்பு இருக்குது. அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவார் கண்டிப்பாக. அதுக்கான ரிசல்ட்டாகவும் இது கிடைக்கும். இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்து அவருக்கு அது ஒரு பதிலாக சொல்லும்னு நான் நம்புகிறேன்.
இப்போ வெளிநாடுகளுக்கு முஸ்லீம் கண்ட்ரீஸ்க்குலாம் போய் அங்கே இருக்கிற தலைவர்களோட ஒன்றா கட்டி பிடிச்சி நிற்கிறாரு modi அவர்கள். ஆனால் இங்கே வந்தால் முஸ்லீம்களுக்கு விரோதமாகவே வந்து பேசிட்டு இருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அவங்க வந்து இந்துன்னு சொல்லி இந்துக்கள் மெஜாரிட்டியாக இருக்கிறனால அவங்கள வச்சு நம்ம வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கம். ராமர் கோயிலை வச்சு ராமர் கோயில் கட்டினோடனே அதை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நல்லது கிடையாது. இது வந்து எங்களை பொறுத்தளவு எதிர்ப்பு தான் அது. ஆமாம், நம்ம இந்துக்கள் மட்டும்தான் வாழணுமா இந்த இந்தியாவில்? மாற்று மதத்தினெல்லாம் வாழக்கூடாதா? அதனால் இது நான் கடுமையாக ஆட்சேபிக்கிறேன் அதை.
இப்போ இதை வந்து தமிழகத்துல பேச மாட்டேங்கிறாரு, ஆனா வடநாட்டுல போய் பேசுறாரு. அதை எப்படி பாக்குறீங்க? தமிழகத்துல பேசியிருந்தா அதோட விளைவுகள் எப்படி இருந்திருக்கும்?
தமிழகத்தில் வந்து இந்து முஸ்லீம்ங்கிற பாகுபாடு கிடையாது. ஆனால் மற்ற மாநிலங்களில் இந்து வெறியர்கள் அப்படி நிறையா இருக்கிறதுனால அவர் அங்கே பேசுகிறாங்க. எங்கே பேச வேண்டியதானே? 8 முறை வந்தார், எங்கே பேச வேண்டியதானே? அது பேசுகிறது கிடையாது. இங்கே வந்து தான் சொன்னேன், தமிழ்நாடு மாதிரி இந்தியாவில் எந்த மாநிலமும் கிடையாது. அது ஒரு முன் உதாரணம். அது இங்கே வந்து ரொம்ப பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லாரும் சமத்துவமாக வாழ்கிறாங்க, சமத்துவத்தை விரும்புகிறாங்க.
இது எப்படி பார்க்கறதுனா, ஏதோ அவர் நாட்டுக்குள்ளே மட்டும்தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி, இங்கே வேறு ஏதோ அப்படிங்கிற மாதிரியே இருக்கு.
பேசக்கூடாது தான் இந்த வார்த்தைகள் பேச வந்து பிரதமருக்கு அழகில்லை. வேறு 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 வகையில் பிரச்சாரம் பண்ணி பண்ணலாம். இந்த மாதிரி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி அவசியம் இல்லை.
குழந்தைகள் பிறணும், எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழணும்னு சொல்லணும். அது அவர் சொல்லலை. அதுதான் அவர் வந்து வீக்னஸ் அவர்கிட்ட உள்ளது. ஏன்னா அதை நீங்கள் கண்டுக்கிடாதீங்க, விடுங்க. அவருக்கு புத்தி அவ்வளோதான்.
இங்கே ஓட்டு வேணுங்க. மெஜாரிட்டி எங்கேருந்து ஓட்டு வருமோ they have to do some drama. அங்கே வேண்டியது பவர். வேறு ஏதாவது கண்ட்ரிலேருந்து ஏதாச்சும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணால் they have to show their bond everything. ஆனால் இங்கே இருந்தால் அவங்களுக்கு எந்த தேவை? ஓட்டிங் இருந்தால் போதும். ஸோ ஒருத்தவங்க டாமினேட் பண்ணால் தான் இன்னொருத்தவங்க ஓட்டிங் வரும். So they know to play the game. They are playing and we are just audience. Clap பண்ணுறோம், அதே நேரத்தில் ஓட்டிங்கில் நம்ம ஜோக் பண்ணுறோம். That's the game.
Actually money makes everything ma'am, and vote also makes everything. வெளிநாடுகளில் மணியும் அந்த மற்ற விஷயங்கள் தேவைங்கிறதுனால மேபி அப்படி பண்ணுறாரு ஒன்றுமோ. அது இல்லாமல் வெளியுறவு சம்மந்தமான ஒரு நெருக்கம் இருக்கணும், அப்போ தான் இந்தியாவுக்கு ஒரு ஃபேவராக இருக்குங்கிறதுனால பண்ணுறாரு. பட் இந்தியாவை எடுத்த வரையும் ஓட் மேக்ஸ் எவ்ரி திங். ஓட்டுக்காண்டி அவர் அப்படி பேசுகிறான்னு நினைக்கிறேன்.
முஸ்லீமோட கல்ச்சர் ஃபாரின்லலாம் ஒரு வீட்டில் வந்து குறைஞ்சது ஒரு 7-8 பேர்த்துக்கு மேலே இருப்பாங்க சைல்டு. நான் ஃபாரினில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்படி பார்க்கும்போது அவங்களோட கல்ச்சர் குறைஞ்சது ஒரு 4-5 பேர் குழந்தைங்க அவங்க வீட்டில் இருக்குன்னு நினைக்கிறவங்க. ஏன்னா அங்கே வந்து வேலைலாம் கிடையாதுங்க அவங்களுக்கு, ஆயில் தான் ஃபுல்லாக. அதனால் அசட்டை வந்து காப்பாற்றிக்கிறதுக்கு அவங்களுக்கு தேவைப்படும். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் சொன்னது வந்து கொஞ்சம் தவறாக தான் இருக்கலாம்.
சரி, ஏன் தமிழகத்துல இந்த மாதிரி பேசாம ராஜஸ்தான்ல போய் அவர் அப்படி பேசியிருக்காரு? என்ன ஒரு தைரியம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? எதனால அவர் அங்க போய் பேசியிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
ராஜஸ்தான் அவரோட நேட்டிவ் டங் இதனால. ஸோ இங்கே தமிழ்நாடு அவரோடது கிடையாதுல்ல. ஸோ அதனால இங்கே யோசிக்கிறதுக்கு பேசுறதுக்கு இது பண்ணுறாரு, அங்கே போய் ஃப்ரீயாக பேசுகிறாங்க. இப்போ எப்படி நம்ம நேட்டிவ் அப்படிங்கும்போது ஜாலியாக எல்லாமே பண்ணுவோம். பட் நம்மளும் வேறு பக்கம் போகும்போது கொஞ்சம் நீட்டாக டீசெண்டாக பண்ணலாம், அந்த மாதிரி தான்.
தமிழ்நாட்டில் பேசினா அங்கே இந்துத்துவ கொள்கைக்கு அவர் ஜெயிக்கணுன்றதுக்காக அவர் பேசலாம். அங்கே முஸ்லீம், அங்கே தமிழ்நாட்டில் அந்தளவுக்கு ஒன்றும் உங்களுக்கு முஸ்லீமும் இந்துக்கள் பிரச்சனை ஜாஸ்தியாக இல்லை. அங்கே வடநாட்டிலலாம் அது கண்டிப்பாக இருக்கும். ஓட்டுக்காக அவர் பேசியிருக்கலாம்னு நினைக்கிறேன்.
பட் ஆனா ஒரு பிரதமரா நின்று மைக்கை பிடிச்சி பேசும்போது மக்கள் எல்லாருக்கும் அந்த ஒரு போகும்ல.
மக்களுக்கு வந்து எம்ஜிஆரை மாதிரி கவர்ச்சி ஆகணும், எல்லா ஜனங்களுக்கும் கவர்ச்சி ஆகும். எம்ஜிஆரை பார்த்தாச்சு அப்படின்னு சொன்னால், அவர் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி ரெண்டு விரல் நீண்டாருன்னு சொன்னால் ஓட்டு விழுகும். அது மாதிரி ஜனங்களை கவரக்கூடிய அளவுக்கு பேச்சு திறமை அவர்கிட்ட தான் இருக்குது, இவர்கிட்ட இல்லை, பிரதமர்கிட்ட. என்ன அது பேசக்கூடாது. அவர் ஜனங்கள் கவரணும் அப்படின்னு சொன்னான்னா எல்லாரையும் நல்லா பேசணும், எல்லாரும் வாழணும் அப்படின்னு சொல்லி பேசியாச்சு அப்படின்னு சொன்னால் அவர் கோடு போட்டால் தாண்ட மாட்டாங்க பொதுமக்கள்.
ஏன்னா அங்கே எதிர்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். பட் ப்ராக்டிக்கலாக நான் அங்கே போய் நிறைய எக்ஸ்ப்ளோஸ் பார்த்ததில்ல. But I can feel that அங்கே கண்டிப்பாக எதிர்ப்பு ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு அங்கே தான் ரொம்ப கத்திட்டு இருக்கானுங்க. இங்கே கூட எல்லாரும் அண்ணன் தம்பியாட்டம் பழகி ஜாலியாக இருக்காங்க. இங்கே வந்து அதே டைலாக் சொன்னால் ஆட்சி அப்படியே மாறி போகும், ஓட்டிங் குறையும். ஆனால் அங்கே போய் அதை பண்ணாங்கன்னா ஓட்டிங் ஏறும். ஏன்னா அவங்களுக்கு இன்னும் அதை பிரிஞ்சே தான் இருக்காங்க. இந்தியா பாகிஸ்தான் பிரிஞ்ச மாதிரி எல்லாம் பேக்கில் தான் இருக்காங்க, யாருமே அந்த ட்ரெண்டுக்கு வரல. ஸோ மக்கள் கொஞ்சம் ரெடியானா ஹாப்பியாக இருப்பாங்க.
ஆக்சுவலி நான் நார்த்துக்கும் சவுத்துக்கும் அவருக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். சவுத்தில் தமிழில் பேசுகிறதும் நார்த்தில் கேஸ்டிசம் பேசுகிறதும் இது நல்லாவே எடுபடும்னு அவர் நம்புகிறாரு. லைக் தமிழ்நாடு வந்தால் தமிழில் பேசினா எடுபடும், ஏன்னா இங்கே ஓட்டு கிடைக்கணும்னா இது பேசணும், அங்கே போனால் இது பேசணும்னு அவருக்கு தெரியுது. அதனால தான் அங்கே போய் பேசியிருக்காங்க. இங்கே பேசியிருந்தால் கண்டிப்பாக ஓட்டு கிடச்சிருக்காதுன்னு அவருக்கு தெரியும். அதனால தான் மேபி எலெக்ஷன் வந்து 7 ஃபேஸஸாக நடக்கிறதுக்கு காரணமே மேபி இந்தந்த ஃபேஸில் இது இது பேசணுங்கிற அஜெண்டாவோட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபேஸில் இதுதான் பேசணும், தமிழ் சவுத்து இப்படி தான் பேசணும், அடுத்த ஃபேஸில் வேறு மாதிரி பேசணும் அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். நான் ஆக்சுவலி மல்டிபிள் லொக்கேஷனில் இருக்கேன். ஹைதராபாத்லேயும் இருக்கேன். ஹைதராபாத்தில் 8 இயர்ஸாக இருந்தேன். சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு நான் நல்லாவே டிஃப்ரென்ஸ் பார்க்குறேன். நான் கம்ப்ளீட் நார்த் போகல, மேபி தெலுங்கானாங்கிறது சவுத்தில் தான் இருக்குது. பட் ஆனால் நான் டாமினேஷன் நிறையவே இருக்குது. அந்த நார்த்தோடைய டாமினேஷன் இருக்கும், ஏன்னா லேபர்ஸ்லேருந்து எல்லாருமே இருக்காங்க. I feel very comfortable on our motherland. Like இங்கே தமிழ்நாட்டில் தான் நான் அந்த கம்ஃபர்டபுளான ஒரு இதை பார்க்குறேன். நான் எப்பயுமே சொல்லிக்கிட்டே இருப்பேன், நான் எப்போ போகணும், எப்போ போவேன், எப்போ போவேங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பேன். தமிழ்நாட்டுக்கு return I have to go back my home அப்படின்ட்டு நான் வந்துட்டு இங்கே ஃபீல் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. ஸோ modi யோட நிலைப்பாடு வந்து கண்டிப்பாக மாறும் மேம். இந்த எலெக்ஷன் ரிசல்ட் அது காட்டும்.